KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியல் பேசும் நிகழ்வுல A.K. தோழர் இன்னொரு ஒரு புது விஷயத்தை பத்தி நமக்கு சொல்ல இருக்கிறார். வணக்கம் தோழர். என்னன்னா, பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை அரசே நியமிக்கலான்னு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா இதை ஒரு மாதம் கழித்து பாஜக தலைவர் இதை எதிர்த்து வாதிட்டு அந்த கேஸ் வந்து இப்ப இடைக்கால தடையில விதிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பாஜகவுக்கு தோல்வியா? இதை பத்தின பார்வை, உங்களுடைய பார்வை எப்படியாக இருக்கிறது சார்?
தொடர்ந்து இந்த விஷயத்துல வந்து டெம்பரரியா வந்து ஒரு வெற்றி அவங்க கிடைச்சிருக்கலாம். அதாவது சென்னை உயர்நீதிமன்றம், அதாவது வெக்கேஷன் பெஞ்ச்ல இருக்கிற டிவிஷன் பெஞ்ச் 2 நீதிபதிகள் லட்சுமி நாராயணன் மற்றும் GR Swaminathan 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கேஸை சரியா விசாரிக்காம எப்படா இந்த லிட்டிகன்ட் ஃபைல் பண்ணுவாரு, ஃபைல் பண்ண உடனே இதுக்கு ஒரு ஸ்டே கொடுத்துடலாம் அப்படின்னு தான் அவர் இருந்தாரு. வெங்கடாசலபதி என்கிற திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு பிஜேபி அட்வொகேட் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இது போன மந்தே வந்து ஆக்சுவலா வந்து ஃபைல் பண்ணிருக்கலாம். ஏப்ரல் மாசமே ஜட்மெண்ட் வந்தாச்சு. பட் வந்து அவர் வெயிட் பண்ணி வெக்கேஷன் பெஞ்ச்ல எப்படியோ நம்ம ஆளுங்க வருவாங்க, GR Swaminathan வருவாரு, நமக்கு அவர் வந்து நல்ல தீர்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சாரா என்னமோ தெரியல. நம்ம எப்பவுமே நீதிபதிகளுக்கு வந்து அவரோட தீர்ப்புகளை வந்து உள்ளர்த்தம் கற்பிக்க கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நான் சொல்றேன். மேபி அவர் வந்து GR Swaminathan வருவாரு, அவரை போன்ற ஒரு நியாயவான் வருவாரு, நமக்கு தீர்ப்பு கொடுப்பார் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல வேணா அவர் வந்து ஃபைல் பண்ணிருக்கலாம். அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கேஸை ஃபைல் பண்றாரு, கெசட்டை வந்து ஃபோர்ஜ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அதுக்கு இப்போ வழக்குக்கு ஆதாரமாக வந்து தமிழக கெசட்டை வந்து அவர் வந்து கொஞ்சம் எடிட் பண்ணியிருக்காரு. ஒரு கெசட்டுங்கிறது வந்து எவ்வளவு முக்கியமான விஷயம். அரசாங்கம் வந்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், பல்வேறு நபர்களுடைய ஒரு இன்புட்ஸோட வந்து அந்த கெசட்டை வந்து பப்ளிஷ் பண்றாங்க. சட்டமன்றத்துல வந்து அதுக்கான டிஸ்கஷன்லாம் நடந்து எதிர்கட்சியோட கேள்விகள் எல்லாம் வந்து முன்வைத்து மற்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஒரு கெசட் வந்து பப்ளிஷ் பண்றாங்க. அரசாங்கத்துல வந்து கவர்னருடைய கையெழுத்தோட பப்ளிஷ் பண்றாங்க. அந்த கெசட்டை ஃபோர்ஜ் பண்ணி அதை வந்து ஒரு ஆதாரமா வந்து கொடுத்திருக்காரு. அதை பேஸ் பண்ணி தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய ஜுடிஷியல் ஹிஸ்டரியிலே இப்படி ஒரு விஷயம் நடந்தது கிடையாது. அதாவது சாட்சி பிறல் சாட்சி ஆகும், புரியுதுங்களா? சாட்சி வந்து பிறல் சாட்சி ஆகும். சாட்சி வந்து இன்னைக்கு ஒண்ணு சொல்லும், நாளைக்கு நாளை மறுநாள் வேற ஒண்ணு சொல்லும். ஆனா வக்கீல்கள் வந்து அதுக்கு வந்து இப்போ வக்கீல்களை வந்து பெரும்பாலும் குற்றம் சாட்ட மாட்டார்கள். ஏன்னா சாட்சி தான் வந்து பிறல் சாட்சியா மாறுது, வக்கீல்கள் கிடையாது. ஆனா இங்க வக்கீலே வந்து என்ன பண்ணிருக்காரு, அட்வொகேட்டே வந்து லிட்டிகண்டே என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு டாக்குமெண்ட் வந்து ஃபோர்ஜ் பண்ணிருக்காரு. ஃபோர்ஜ் பண்ணி அது ஒரு அரசாணையை வந்து ஃபோர்ஜ் பண்ணிருக்காரு. இப்போ உங்களுக்கும் எனக்கும் அது அரசாணை தான். அந்த அரசாணையை வந்து அவர் அவருக்கு வேண்டப்பட்ட விதமாக வந்து ஃபோர்ஜ் பண்ணி அவர் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து திமுகவுடைய எம்பி, ராஜ்யசபா எம்பி திரு பி வில்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
முடிச்ச உடனே பத்திரிகையாளர்கிட்ட வந்து சொல்றாரு, அந்த கெசட்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஏன்னா என்கிட்ட இருக்கிற கெசட்டும் அவர் காமிச்ச கெசட்டும் வேற வேறையா இருக்கு, அதுல வேற மாதிரி இருக்கு.
ம்.
அப்படி ஒரு கெசட்டை வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டதா என்பதை நாங்கள் பார்த்து விட்டு தான் சொல்வோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நேற்று பேரலையில இந்திரகுமார் அவர் வந்து புள்ளி விவரங்கள் அப்படியே பேஜ் பை பேஜ் சொல்றாரு.
ம்.
தமிழ்நாடு பப்ளிஷ் பண்ண கெசட்ல என்ன இருக்கு, அவங்க கொடுத்த நகல் காப்பில என்ன என்ன இருக்கு. சோ இப்படி ஒரு கெசட்டையே வந்து ஃபோர்ஜரி செய்து அதை வைத்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் உள்ள ஒரு கேஸ ஸ்டே வாங்கியிருக்காங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து பெருமைப்படக்கூடாது. இதெல்லாம் நியாயமா பார்த்தா அவங்க வெக்கப்படணும், வெக்கி தலை குனியணும். சோ இதுதான் இன்னைக்கு இந்த வீக் நடந்த ஒரு டெவலப்மெண்ட்.
ம்.
இப்போ திமுகவுடைய வழக்கறிஞர் அணியும் குறிப்பா திரு பி வில்சன் அவர்கள் வந்து இது எந்த உச்ச நீதிமன்றத்துல வந்து போய் வழக்காட செய்ய இருக்காரு. இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன தெரியுங்களா? இவர் வந்து கேட்கிறாரு, சார் நீங்க பேசுறது கேட்கல, மைக் வந்து ஜட்மெண்ட் பாஸ் பண்றாங்க, நீங்க பேசுறது கேட்கல சார், மைக்கை வந்து மியூட் பண்ணிட்டு ஜட்மெண்ட் பாஸ் பண்ணிட்டு சார் நீங்க பேசுறது கேட்கலன்னா நான் அப்லோட் பண்ணுவேன்ல ஜட்மெண்ட்டை, அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அது
நக்கலா நக்கலா பார்த்து நாங்க அப்லோட் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அவர் ஒரு எதிர்க்க அந்த அப்போசிஷன் லிட்டிகண்ட் வந்து கேட்கிறாரு, எங்களுக்கு டைம் கொடுங்க, நான் நீங்க அவசர அவசரமா நீங்க இப்ப எடுத்தவங்க ஒருத்தவங்க பேசி நீங்க உடனே ஜட்மெண்ட் பாஸ் பண்றீங்கன்னா எப்படி? சோ இந்த அளவு இருக்கு. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தமிழக அரசு பல்வேறு கட்டத்தை வந்து தாண்டி கடந்து பல்வேறு செட்பேக்ஸ்க்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து அதை பார்த்து அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது துணை வேந்தர்களை மாநில அரசே, அதாவது முதலமைச்சர் உடைய குழுவே வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஜட்மெண்ட் கொடுக்கும்போது, இல்ல இல்ல இது யூஜிசி நாம்ஸை வந்து நீங்க மீறுற மாதிரி இருக்கு. அதாவது on paper still he will be the chancellor, யாரு? Governor will be the chancellor. ஆனா அப்பாயின்மெண்ட் பவர்ஸ் வந்து அவருக்கு இல்ல. இதுதான் அந்த தீர்ப்பு சொன்னது.
ம்.
அப்பாயின்மெண்ட் பவர்ஸே இல்லாம ஒரு கவர்னர் எப்படி இருக்க முடியும்? அதனால இது நாங்க வந்து ஸ்டே பண்றோம், இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தோடைய தீர்ப்பையே வந்து இவங்க தடை கொடுத்திருக்காங்க. நிச்சயமா இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி காத்துக்கிட்டு இருக்கு. இடைப்பட்ட காலத்துல ஒரு வெற்றின்னு அவங்க சொல்லிக்கலாம், மிகப்பெரிய ஒரு தோல்வி காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அது வரும்போது நம்ம அதை பத்தி விரிவா பேசுவோம்.
ஓகே, ஓகே தோழர். நிச்சயமா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது தோல்வியா இருக்கிறதா இல்ல வெற்றியா இருக்கிறதான்னு பார்ப்போம். உங்களோட பொன்னான டைம் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி சார்.